இந்த கொங்கு இனத்திலே பிறந்து இந்த பூமியை கட்டி ஆண்ட மாபெரும் வீரர்கள் இருவரை பற்றியும் அவர்களோடு பிறந்த அன்புக்குரிய தங்கையை பற்றியும் பாடல். வாங்கல் பெருங்குடியான் வரகுண்ணா காவலனுடைய வம்சத்திலே பிறந்து வயது பதினாறு வாலிபம் தொண்ணூறு என்று வரம் வாங்கி வந்து இந்த பூமியிலே பிறந்து நம்முடைய இனத்திற்கு இன்றைக்கு குல தெய்வங்களாக விளங்குகின்ற பொன்னர் சங்கர் மற்றும் அருக்காணி தங்கம் ஆகியோரை பற்றிய பாடல். அதே குலத்திலே பிறந்து இன்றைக்கு இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய மாப்பிள்ளை திரு பழனிவேல் அவர்கள் வரகுண்ணா பெருமுடியான் குலத்தை சேர்ந்தவர் என்பது நமக்கெல்லாம் இனிமை தருகின்ற விஷயமாகும். அந்த பாடலை அவர் பாடுகின்ற போது, மற்ற யார் பாடுவதையும் விட அவர் பாடுகின்ற போது அவருடைய ரத்தத்தை சேர்ந்த ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாலே இங்கு பிறந்து சாதனைகள் செய்த அந்த மாபெரும் மன்னர்களை பற்றியும் அவர்களது தங்கையை பற்றியும் இந்த உணர்ச்சிகரமான பாட்டை நீங்கள் இப்போது கேட்க இருக்கிறீர்கள். நன்றி.
எங்களது வரகுண்ணா பெருங்குடி கூட்டத்தில் பிறந்த ஆளாத்த கொன்று ஆளாத்த கொண்டு எடுத்த கோலாத்த கொண்டு கோலாத்த கொண்டு எடுத்த குணடியானுக்கும் மனையும் கூட்டத்தில் பிறந்த தாமரை கவுண்டர் செடியே பிறந்த அண்ணாதிக அண்ணாருங்க அதிகாரம் பெற்றவங்க பொன்னாரு சங்கரங்க ஒரு குலத்து அண்ணருங்க இருந்தாங்க இருவனர் பேர் சொல்லி ஒத்துமையா பத்தினி ஒரு சொல்ல வாசகி கங்கையுடன் ஆசிரன் செய்தார். உன்னடைய சாமி எங்கோ என்றெடுத்த என்றெடுத்த வரண்மணியோ சாமி எங்கே வராங்கோ?
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. நானே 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 நன்னா.
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு.
நானே நன்னா. நானே நானே நானே.